வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது பார்க்க போவது முனிவர் இடர் தீர்க்கும் கைகள். ஒரு முகம் உடையாருக்கு நமக்கு தெரியும் இரண்டு கைகள் இருக்கின்றன என்று. நான்கு முகமுடைய பிரம்மனுக்கு எட்டு கைகள் உள்ளது. சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள் அல்லவா, அவருக்கு பத்து கரங்கள் உண்டு. முருகன் எப்படி? அவன் ஆறு முகம் உடையவனாயிற்றே. தெய்வங்களில் அதிகமான முகமும் அதிகமான திருக்கரங்களும் உடைய பெருமான் அவன். ஆறு முகங்களுக்கு ஏற்றபடி பன்னிரண்டு திருக்கரங்களோடு விளங்குகிறான். ஆறு முகங்களின் செயலை சொன்ன நக்கீரர் அவற்றிற்கு ஏற்ற செயல்களை புரிவனவாக கரங்களை சொல்கிறார். ஒரு செயலை புரியும் போது திருமுகம் என்ன செய்கிறது? அதன் பால் பார்வையை ஈடுபடுத்தி இருக்கும். புன்முறுவல், வார்த்தைகள், அசைவு ஆகியவற்றால் அந்த செய்கைக்கு ஆவன புரியும். ஆனாலும் நேரடியாக செயல்களை செய்வன திருக்கரங்களே. கைகளே செயலுக்கு அடையாளம். கை என்பதற்கே செயல் என்ற பொருள் ஒன்று உண்டு. நெடுந்தூரம் நடக்க இயலாதவனை காலால் ஆகாதவன் என்றா கூறுகிறோம்? அப்படி இல்லையே. நெடுநேரம் கண் விழித்து படிக்க இயலாதவனை கண்ணால் ஆகாதவன் என்றா கூறுகிறோம்? அப்படி சொல்லும் வழக்கமும் இல்லை. எல்லோரையும் கையால் ஆகாதவர் என்றே சொல்லுகிறோம். கை செயலுக்குரிய சிறந்த கருவி. தெலுங்கில் செயல் என்பதன் பகுதியாகிய செய் என்பதே கைக்கு ஒரு பெயராக வழங்குகிறது. அம்மொழி தமிழின் இனமொழி அல்லவா? ஆகவே ஆறுமுகங்களின் வாயிலாக முருகனுடைய செயல்களை விரித்தவர். அந்த அந்த செயல்களுக்குரிய தொழில்களை புரியும் திருக்கரங்கள் அந்த அந்த நிலைக்கு ஏற்ற வகையில் அமைந்திருப்பதை சொல்ல வருகிறார் நக்கீரர். ஒவ்வொரு முகத்தின் செயலுக்கும் ஏற்றபடி அந்த முகத்துக்கு இணைந்த இரண்டு கைகளின் கோலமும் பொருத்தமாக இருப்பதை நமக்கு காட்டுகிறார். முதலில் சொன்ன திருமுகம் மா இருள் ஞாலம் மறுவின்றி விளங்கி பல கதிரை விரியும்படி செய்வது. கதிரவனுக்கும் திங்களுக்கும் விளக்குகளுக்கும் ஊற்றம் தந்து இருளை போக்கும் திருமுகம் அது. அதற்கு ஏற்ற காரியத்திலே ஈடுபடும் கோலத்தில் இரண்டு கைகள் உள்ளன. கதிரவன் என்ன செய்கிறான்? வானவெளியில் பிரயாணம் செய்கிறான். கிழக்கே தோன்றுகிறான், மேற்கே மறைகிறான். அவன் மேற்கொண்ட இந்த பயணத்தில் அவனுடைய செலவை தடுத்து நிறுத்தி அவனுக்கு இன்னல் விளைவிக்க சில அசுரர்கள் முயல்கிறார்கள். அதாவது அவன் போவதை தடுத்து, அவன் உலாவுகிறான் அல்லவா கிழக்கிலிருந்து மேற்கிற்கு, அதை தடுத்து அவருக்கு துன்பம் விளைவிப்பதற்காக சில அசுரர்கள் பாடுபடுகிறார்கள். அவனை எதிர்த்து போரிடுகிறார்கள். அவர்களுக்கு மந்தேகாருணர் என்று பெயர். கதிரவன் அவர்களோடு போர் செய்து கொண்டே செல்கிறான். ஒரு புறம் அசுரர்களின் கொடுமையை எதிர்த்து போக்கியும் மற்றொரு புறம் இருளை போக்கியும் அவன் வானத்தில் தன் தேரில் ஊர்ந்து செல்கிறான்.
உலகத்தில் நிறைந்து கிடைக்கும் அந்தணர்கள் தாம் செய்யும் மூன்று வேளை சந்திகளில் கதிரவனை நோக்கி அர்க்கியம் கொடுப்பார்கள். அவர்கள் கொடுக்கும் நீர் அம்பாக மாறி கதிரவனோடு பொறும் அசுரர்களை மாய்க்க உதவும் என்று கூறுவது ஒரு மரபு. கதிரவன் அசுரர்களோடு போரிடுதலின் அவன் கதிர்கள் வெம்மையாக இருக்கின்றன. அவற்றின் வெம்மை முழுவதும் அப்படியே பூமியில் படிந்தால் என்ன ஆகும்? உயிர்கூட்டங்களாக அதை தாங்க முடியாது அல்லவா? இப்பொழுதே புழுக்கள் கதிரவன் வெம்மையை தாங்காமல் அழிகின்றன. அப்படியானால் அவனுடைய முழு வெம்மையும் பூமியில் படிந்தால் உயிர்கூட்டங்களுக்கு ஆபத்து தானே. என்பில் அதனை வெயில் போல காயுமே என்ற திருக்குறள் அதனை நினைப்பூட்டுகிறது அல்லவா? எனவே கருணையை உடைய முனிவர் சிலர் அந்த கதிர்களின் அந்த கடுமையை தாம் தாங்கிக் கொண்டு அந்த கடுமை குறையும்படி செய்கிறார்களாம். அவர்களை வாலகில்யர் என்று சிலரும் வேணாவியோர் என்று சிலரும் கூறுவர். உயிர்கள் இந்த வெம்மையை தாங்க இயலாதே என்ற பேர் அருளினால் இடை நின்று தாங்கும் முனிவர்களுக்கு அதற்கு ஏற்ற வலிமையை தருவது அவர்களுடைய தவம் மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய திருவருளும் ஆகும். அந்த வலிமையை வழங்குகிறது. உலகம் இருள் நீங்கி களி பெற ஒளி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு விளங்கும் திருமுகத்தை சார்ந்த திருக்கரங்களில் ஒன்று மேலே நீண்டு அவர்களை பாதுகாக்கிறது. ஆஹா, எவ்வளவு அழகாக விளக்குகிறார் பாருங்கள். மற்றொரு கையை முருகன் தன் இடையிலே வைத்து கொண்டிருக்கிறான். விண் செலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒரு கை, உக்கம் சேர்த்தியது ஒரு கை என்று கூறுகிறார். வானத்திலே செல்லும் வழக்கத்தை உடைய முனிவர்களை பாதுகாக்கும் பொருட்டு மேலே எடுத்தது ஒரு திருக்கரம், இடையிலே வைத்திருப்பது ஒரு திருக்கரம். மரபு என்றால் வழக்கம், ஐயர் என்றால் முனிவர், உக்கம் என்றால் இடை. ஒரு கை எக்காலமும் ஆகாயத்தை இயங்குதல் முறைமையினை உடைய தெய்வ ரிஷிகளுக்கு பாதுகாவலாக எடுத்தது. ஏந்திய கைக்கு இணைந்த ஒரு கை இருக்கிறதே, அந்த கை மருங்கிலே வைத்தது என்றும் என்றது நச்சினார்க்கினியருடைய உரை. ஞாயிற்றின் வெம்மையை பல்லுயிரும் பொறுத்தல் ஆற்றா என்று கருதி தமது அருளினால் சுடரோடு திரிந்து அவ்வெம்மையை பொறுக்கின்ற முனிவரை பாதுகாக்கவே உலகத்தை தாங்கி காத்ததாயிற்று. இதனாலே இந்த கை மா இருள் ஞானம் மறுவின்றி விளங்க பல்கதிர் விரிந்த முகத்திற்கு ஏற்ற தொழில் செய்ததாக ஆயிற்று என்றும், மனமும் முகமும் செய்தலின் ஏனை கை தொழில் இன்றி மருங்கில் கிடந்தது என்றும் நச்சினார்க்கினியர் விளக்கினார். கதிரவனுடைய வெம்மையை தாங்கும் முனிவர்களை பற்றிய செய்திகள் வேறு பழைய தமிழ் நூல்களிலும் வருகின்றன.
தாமப்பல் கண்ணனார் என்று ஒரு புலவர் இருந்தார். சோழன் நலங்கிள்ளியின் தம்பியாகிய மாவளத்தானை பாடுகிறார். அவருடைய பொறுமையை பாராட்டுகிறார். ஒரு புறாவுக்காக தன் ஊனை அறிந்து தந்த சிபி சக்கரவர்த்தியின் மரபில் வந்தவனே என்று அந்த சோழனை விளிக்கிறார். சிபியின் பெருமையை சொல்லும்போது ஜீவகாருண்யம் மிக்கவன் அவன் என்பதை புலப்படுத்த அவன் சுடரோடு திரிதரும் முனிவருக்கு சமமானவன் என்று கூறுகிறார். நிலமிசை வாழ்நர் அலமரல் தீர தெரு கதிர் கனலி வெம்மை தாங்கி கால் உணவாகச் சுடரோடு கொட்கும் அவிர்சடை முனிவரும் மருள என்று புறநானூறு விளக்குகிறது. நிலத்தில் வாழ்கிறவர்களுக்கு கதிரவனுடைய கதிர்களின் வெப்பத்தால் விளையும் துன்பம் அறவே நீங்கும்படியாக சுடுகின்ற கதிர்களை உடைய சூரியனது வெப்பத்தை தாம் ஏற்றுக்கொண்டு காற்றே தம் உணவாக கொண்டு அந்த சூரியனோடு சுற்றி வரும் விளங்கும் ஜடையை உடைய முனிவரும் வேப்பை அடையும்படி என்பது இதன் பொருள். இதன் உரையில் முனிவர் என்றது வேணாவியோரை அன்றி சுடர் திரிந்த வழி திரிந்து தவம் செய்யும் முனிவர் என்றும் உரைப்பர் என்று கூறுவர் பழைய உரையாசிரியர். சிலப்பதிகாரத்திலும் இந்த முனிவர்களை பற்றிய செய்தி வருகிறது. பாலை நிலைத்து தெய்வமாகிய துர்க்கையை பாராட்டுகின்றனர் வேட்டுவர். யார் பாராட்டுகின்றனர்? வேட்டுவர்கள் அந்த துர்க்கையை பாராட்டுகின்றனர். அப்போது அவர்கள் அப்பெருமாட்டி இந்த முனிவர்களுக்கு இடர் கெடும்படி அருளுவதாக பாடுகிறார்கள். சுடரோடு திரிதரும் முனிவரும் அமரரும் இடர் கெட அருளும் நின் இணையடி தொழுதேம் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. அதற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லாரும் கதிரவனுடைய வெம்மை உயிர்களை வருத்தாமல் அவனை தாங்கி அவனுடனே சுழன்று திருதலை செய்யும் தெய்வ ரிஷிகள் என்று எழுதுகிறார். இவ்வாறு நாளுணவாக சுடரோடு கொட்கும் அவிர் சடை முனிவர் என்று புறநானூற்றிலும், சுடரோடு திரிதரு முனிவர் என்று சிலப்பதிகாரத்திலும் வரும் முனிவர்களே இங்கே விண்செலல் மரபின் ஐயர் என்று சொல்லப்பெறுகிறார்கள். மேலே சொன்ன இரண்டு கைகளையும் அருணகிரிநாதர் புலவருடன் பாராட்டுகிறார். வசை தவிர் ககன சர சிவ கரண மகாவிருத்த சீல சாலவர முனி சித்தரை அஞ்சல் அஞ்சல் என்று வாழ்வித்து நின்றன. மணிவட மழலை உடை மணி தபனிய நான் அழகாக நாடி வகை வகை கட்டு மருங்குடன் பொருந்து ரீதே கிசைந்தன. எவ்வளவு அழகாக அவர் சொல்லியிருக்கிறார் புய வகுப்பில். வசை சிறிதும் இன்றி நீங்கினவர்களும் வானத்தில் சஞ்சரிப்பவர்களும் பசுகரணம் நீங்கி பதிகரணம் பெற்றவர்களும் மிக்க பெரிய விரதங்களை அனுஷ்டிப்பவர்களும் அரும் குண தொகுதியை உடையவர்களும் மேலான முனிவர்களும் ஆகிய சித்தர்களை நீங்கள் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் என்று குறிப்பித்து அவர்களை வாழ செய்து நிற்பவை. மணிகளின் வடங்களோடு கூடிய இனிய ஒலியையுடைய உடைமணி என்னும் ஆபரணத்தையும் பொன் அரைஞானையும் அழகாக திரிந்து வகை வகையாக கட்டும் திருவிடை உடனே சேர்ந்து விளங்கும் அழகு முறைக்கு பொருந்தி அமைந்தவை என்பது இதன் பொருள். திருமுருகாற்றுப்படையில் வரும் செய்தியையே சந்த அழகு ததும்ப அருணகிரிநாதர் அருளுகிறார். இங்கே விண் செயல் மரபின் ஐயர் பல பல சிறப்புகளுடன் கூடி வசை தவிர் ககன சரசிவ கரண மகாவிரத சீல சால வர முனி சித்தர் ஆக விளங்குகிறார்கள். திருமுருகாற்றுப்படையில் வரும் வெறும் உக்கமாகிய திருவிடை இங்கே மணிவட மழலை உடைமணி தபனிய நான் அழகாக நாடி வகை வகை கட்டும் மருங்கு ஆகிறது. முன்னவர் புட்டிய அணிகளோடு பின் வருவோர் புட்டிய அணிகளையும் அணிந்து ஒரு குழந்தை அழகிலும் சிறப்பிலும் மிக்க நலம் பெற்று விளங்குவது போல இருக்கிறது இந்த காட்சி. இவ்வாறு முனிவர் இடர் தீர்க்கும் கைகளை பற்றி நக்கீரர் சொன்னார். பிற்பாடு யானையை செலுத்தும் கைகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.